கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வார்த்தை யோவேல் ரெண்டு இருபத்தி ஒன்று. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவர் செய்வார். நம்புங்க, விசுவாசிங்க. உங்கள் வாழ்க்கையில் சாதாரண காரியங்களில் மிகப்பெரிய காரியங்களை கர்த்தர் செய்யும்படியாக காத்து கொண்டிருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. அவர் தான் உங்களுக்கு காரியத்தை வாய்க்க செய்யணும். ஏன்னா எல்லா பக்கமும் வாசல் அடைக்கப்பட்டாச்சு, எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆண்டவர் பெரிய காரியங்களை உங்களுக்கு செய்ய போகிறார். ஏனென்றால் அவர் பாருங்க, சேனைகளின் கர்த்தராக இருக்கிறார். பட்சித்த வருஷங்கள் விளைவெல்லாம் உனக்கு நான் கொடுப்பேன் மகளே, இவையெல்லாம் உன்னை நீ இழந்து போனாயோ, பல வருஷங்களாக பிரச்சனை உபத்திரவம் இல்லையா, எல்லாவற்றையும் இழந்து போயிட்டீங்க, வெறுமையாக நிற்கிறீங்களா, அவை எல்லாவற்றையும் நான் உனக்கு திரும்ப கொடுப்பேன். ஹல்லேலூயா. அதுதான் கர்த்தர் செய்கிற பெரிய காரியங்கள். கர்த்தர் செய்வார் என்று சொல்லி விசுவாசிங்க. தேவன் என்னுடைய வாழ்க்கையில் வருகிற நாட்களில் பெரிய அற்புதங்களை கர்த்தர் செய்ய போகிறார் என்று சொல்லி நம்புங்க. நிச்சயமாய் தேவன் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதங்களை செய்வார். என் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.